தெய்வீக சிந்தனைகள் அதிகம் கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சிவன் ஜோதிடம் சார்பாக வணக்கம்.
நல்ல காலம் அப்படின்னு ஒரு நாளாவது நமக்கு பிறக்கும்ன்ற நம்பிக்கையோட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, தலைப்புல நம்ம என்ன போட்டிருக்கோம்? மிரள வைக்கும் ஆவணி மாதம் அப்படின்னு போட்டிருக்கோம். மிதுன ராசிக்கு அப்படி என்னங்க மிரள வைக்கக்கூடிய மாதமா அந்த ஆவணி மாதம் இருக்க போகுது? அப்போ எனக்கு என்ன எல்லாம் கெட்டது நடக்க போகுது, அதை பார்த்து நான் மிரண்டு போக போறேனா அப்படின்னா அப்படி எதுவும் இல்லைங்க. அதாவது ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் நடத்தக்கூடிய மாதமா அந்த ஆவணி மாதம் இருக்க போகுது. அதற்கு முன்னாடி ஒரு விஷயத்த நம்ம வந்து பாக்குறோம் அப்படின்னா, இல்ல எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு பொருளே வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொருள் இப்போ வந்து ஒரு ஃபோன் வாங்குறோம். அந்த போன்ல இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸை வந்து சிம்பிளா சொல்லுங்களப்பா, எவ்வளவு வந்து ஸ்டோரேஜ் அப்படின்னு தான் மெயினா பார்ப்போம். அப்புறம் கேமரா குவாலிட்டி எப்படி இருக்குது, முன்னாடி எவ்வளோ பின்னாடி எவ்வளோ, இந்த மாதிரி சிம்பிளா பார்ப்போம் இல்லையா? அதே மாதிரிதான் நான் இந்த ராசி பலனை பாக்குறேன். இந்த வீடியோ பதிவு பாக்குறதுக்கு வந்து கொஞ்சம் எனக்கு தெம்பு வேணும் இல்லையா? நீ பாட்டுக்கு வந்துட்டு அதுல கவனமா இரு, இதுல கவனமா இரு, அப்படி நடக்கும் இப்படி நடக்கும், ஏதாவது நீ கல்ல போடுற மாதிரி பேசிட்டீங்கன்னா எனக்கு பயமா இருக்கு பாப்பா, கொஞ்சம் வந்துட்டு நல்ல விதமா இருக்க போதா, அதை வந்து ஒரு 4 வாரத்துல சொல்லு, அதுக்கப்புறம் நீ விரிவா சொல்லுன்னு ஒரு சிலர் எதிர்பார்ப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது நினைச்ச காரியத்தை நடத்தி முடிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு மாதமா தான் இந்த மாதம் பிறந்திருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட போகுது. அதனால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆனா பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் சற்று கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். பாத்தியா திருமணம் ஆரம்பிச்சுட்டா அப்படின்னா தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. என்னன்னா உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டா திருப்பி கொடுக்கறதுல இல்ல, சோ அதுல கவனமா இருங்கன்னு சொல்றேன். வரக்கூடிய வரவை சேமிச்சு வைங்க, வரக்கூடிய வரவை உங்களுக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றேன். முக்கியமா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கையிருப்பை யாருக்கும் தெரியாம பாத்துக்கோங்க. பழைய வீட்டையோ வாகனத்தையோ புதுப்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். எவ்வளவு ஒரு யோகமான அமைப்பு. எத்தனை நாளா யோசிச்சிருப்பீங்க, இந்த ஓட்ட வண்டியை மாத்தணும்னு நினைச்சிருப்பீங்க, பழைய வீட்டை வந்துட்டு சரி செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நடக்க போகுது. முக்கியமா நீங்க போடக்கூடிய ஒரு சின்ன முயற்சி கூட மிகப்பெரிய வெற்றியை தரும். உடன் பிறப்புகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. இப்ப சொல்லுங்க மிதுன ராசிக்காரங்களே, இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ஆடி போனதும் ஆவணி மாதத்துல டாப் லெவலுக்கு வர போறீங்க. சோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடங்கலாம். அது யாருங்க? மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிகர் இன்னொருத்தங்க கிடையாது, உங்களுக்கு நிகர் நீங்க தான். இப்படிப்பட்ட உங்களுக்கு முருகப்பெருமானோட அருள் தாங்க இந்த மாதத்துல தேவைப்படுது. அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு உருகி பாடுவீங்களோ, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, முத்துக்குமரா இப்படின்னு விதவிதமா பெயரை இட்டு அழைப்பீங்களோ, ஓடிவா முருகா ஓடிவா கந்தா அப்படின்னு என்ன வேணா பாடுங்க. ஆனா மனமுருகி வாய் திறந்து அந்த செந்தில் ஆண்டவன் கிட்ட வேண்டுதலை வைங்க, நிச்சயமா நிறைவேற்றி கொடுப்பான். எல்லா தெய்வங்களும் நமக்கு அனுகிரகம் செய்யதான் செய்யறாங்க. ஆனா யாமிருக்க பயமேன்ட்டு அப்படி இரு கரங்களை தூக்கி நிக்கிறது இவர்தான். சோ வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய மனபயத்தை போக்கி தைரியத்தை கொடுத்து எப்பேற்பட்ட அரக்க குணம் இருக்கிறவங்க கிட்டே உங்க வாழ்க்கையில வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான காடுனாக்கா முருகப்பெருமான் தான். அவருடைய அனுகிரகம் தான் உங்களுக்கு தினம் தினம் தேவைப்படுது. முருகான்னு அழைச்சிட்டு அடுத்தடுத்த வேலைகளை பாருங்க, எல்லாமே வெற்றியை கொடுக்கும். பேர்லயே வெற்றி வேல்னு வச்சிருக்காரு. அப்புறம் என்ன உங்களுக்கு தோல்விங்கிறது தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? தொட்டுதான் பாருன்ற அளவுக்கு உங்களுடைய முருகப்பெருமான் உங்களுக்கு பக்கபலமா நிற்பார். சோ 3 முறை சொல்லிருக்கீங்களா இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல? ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதாவது முருகப்பெருமானுடைய புகழை பாடுறதுக்கு நமக்கெல்லாம் புண்ணியங்க. அதை மனசுல வச்சுக்கிட்டு அனுதினமும் முருகப்பெருமானுடைய புகழை பாடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில எவ்வளவு இன்னல்கள் இருக்கட்டுங்க, அதுக்கு ஒரு முடிவை ஒரு தீர்வை அவர் கொடுப்பார். தேவாதி தேவர்களுக்கு எல்லாருக்கும் எப்பேற்பட்ட அரக்கன்கள் வந்து தொந்தரவு கொடுத்தாலும் சரி, முதல் ஆளா போர்க்கடவுளா எல்லாத்துக்கும் துணிஞ்சு நின்னு அவங்களை அழிக்கிறதுக்கு துணை நிக்கிறவர் இவர் தானே. அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த போராட்டத்துக்கு இவர் உங்களுக்கு பக்கபலமா நிக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க சர்வசாதாரணமா செஞ்சு முடிக்க முடியும். தைரியம் இருந்தா போதுங்க, எவ்வளவோ விஷயங்களை சாதிக்க முடியும். அந்த ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இவர் ஏற்படுத்தி கொடுப்பார். சோ ஒரு தெய்வத்தை நம்ம வணங்குறோம் அப்படின்னாக்கா, போப்பா இந்த சாமியை கும்பிட சரியா போயிடும் அப்படி கிடையாது. அந்த சாமியை நீ ஏன் கும்பிடணும், அவருடைய குணம் என்ன, அதன் காரணமா உன்னுடைய பிரச்சனை எந்த மாதிரி சரியாகுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இது பண்றப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். முழு அன்போட முழு பக்தியோட பயம் அப்படிங்கிறது வேண்டாம்.
மேலும் உங்களுடைய பரிகாரம்ங்கிறது எப்படின்னா, செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய மகிழ்ச்சி அப்படிங்கிறது பெருகிக்கிட்டே போகுங்க. எவ்வளோ நாள் மிதுன ராசிக்காரங்க அழுந்திருப்பீங்க, அலைஞ்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, கவலைப்பட்டிருப்பீங்க. ஏய் கடவுளே, உனக்கு மனசாட்சியே இல்லையா? ஓயாம என்னுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சு புரட்டி புரட்டி குத்திக்கிட்டே இருக்கியோ அப்படின்லாம் பேசியிருக்கீங்க. அதற்கு முருகப்பெருமான் பொறுப்பேற்றுக்கிறார். வேண்டாம், இனிமேலுக்கு இந்த ஆளுக்கு, இந்த பொண்ணுக்கு, இந்த அம்மாவுக்கு, இந்த குழந்தைக்கு இனிமேல் கஷ்டம் கொடுக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால எல்லா விதங்கள்லையும் நல்லதை மட்டுமே செய்யணும்னு கங்கணம் கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. சோ அந்த உட்கார்ந்துகிட்டு நமக்காக இருக்கக்கூடிய அந்த கந்த கடவுளை செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபாடு செய்யுங்க, மாற்றம் பிறக்கும். அட என்னம்மா நீ பலனை சொல்லு அப்படின்னா நீ பாட்டுக்கு முருகப்பெருமானோட புகழை பாடிக்கிட்டு இருக்க.
அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க, தெளிவா நீ வந்துட்டு டைரக்டா என் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு ஓகேங்க. பிடிச்சிருந்தா தொடர்ந்து பார்க்கலாம், இல்ல ஸ்கிப் பண்ணிட்டு உங்களுக்கு எங்கெங்க தேவையான தகவல்கள் இருக்கோ அதை நீங்க பார்க்கலாங்க, தவறு கிடையாது. அப்படி ஏதாவது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஸோ உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நான் பலன் சொல்றேன் அப்படின்னாக்கா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க அதை பொறுத்து பலன் சொல்ல முடியும். அப்போ உங்க ஜாதகத்துல 3ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு. 2, 3, 4ஆம் இடங்கள்ல புதன் பகவான் சஞ்சரிக்கிறாரு. 4ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடத்துல சுக்கிர பகவானும், 5ஆம் இடத்துல குரு பகவானும், 7ஆம் இடத்துல சனி பகவானும், 8ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் கேது பகவான் கூட்டணியில இருக்காங்க. 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. இந்த இட அமர்வின் காரணமா மகிழ்ச்சியும் பல வகைகள்ல வளர்ச்சியும் தரக்கூடிய மாதமா இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. முக்கியமா வெளி வட்டாரங்கள்ல செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே மிக எளிமையா வெற்றி அடையும். எதிர்பார்த்த அளவுக்கு பணம் கிடைக்கிறத விட எதிர்பாராத அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட போகுது. அரசாங்க வகைகளிலும் நீங்க எதிர்பார்த்த காரிய அனுகூலம் உண்டு. குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளால வீடே களை கட்ட போகுதுங்க. மேலும் திட்டமிட்டபடியே அந்த சுப நிகழ்ச்சியையும் நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. நண்பர்கள் வீட்டு விசேஷம், உறவுக்காரங்க வீட்டு விசேஷங்கள் இதெல்லாம் கலந்துகிட்டு சந்தோஷம் அடைய போறீங்க. ஒரு சிலருக்கு வெளி மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்பு முனையாக இந்த மாதம் இருக்க போகுதுங்க. ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயம் இந்த ஆவணி மாதத்துல மிதுன ராசிக்கு ஏற்பட போகுது. அடுத்ததான் அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய, அதாவது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலை காணப்படுங்க. அதன் காரணமா உங்களுடைய வேலையிலையும் உற்சாகமா ஈடுபட போறீங்க. உயர் அதிகாரிகள் உங்க ஆலோசனைக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகை எல்லாம் கிடைக்க போகுது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் சரி வியாபாரத்திலும் சரி எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலா கிடைக்க போகுது. அரசாங்க வகையிலும் நீங்க எதிர்பார்த்த காரிய அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றியை பெறும். மாசத்துடைய பிற்பகுதியில சக வியாபாரிகளால மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடுங்க. அதை நீங்க அசால்ட்டா சமாளிச்சிருவீங்க. மேலும் வரக்கூடிய வரவுல கொஞ்சம் கவனம் இருக்கட்டுங்க. அதை வந்து எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்றீங்க, எந்த மாதிரி சேமிப்பு வந்து நீங்க அதிகப்படுத்துறீங்கிறதுல தான் இருக்கு. அடுத்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல வாய்ப்புகளும் தாராளமான பண வரவும் கிடைக்குங்க. பொது நிகழ்ச்சிகளை ரொம்பவே கௌரவிக்கப்பட போறீங்க. புகழ் கூடும். ரசிகர்கள் கிட்ட செல்வாக்கு அதிகரிக்க போகுது. அடுத்ததான் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் மனசுல தெளிவு பெற்று ஓரளவு படிப்புல கவனம் செலுத்த முயற்சி செய்வீங்க.
ஆசிரியருடைய ஆலோசனைகள் பயன் தருவதாக இருக்குங்க. அடுத்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமா இந்த மாதம் பிறந்திருக்கு. புதுசா ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. விருந்து விசேஷங்கள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பல வகைகள்லையும் அனுகூலமான மாதமா இந்த ஆவணி மாதம் பிறந்திருக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் ஆவணி மாதத்தினுடைய பொது பலன்கள், அதாவது மிதுன ராசியுடைய பொது பலன்கள் பார்த்தோம் இல்லையா? இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த வகையில மிருகசீரிடம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி அப்படின்னா விட்டு விட்டு செய்யக்கூடிய முயற்சி இல்ல, விடாமுயற்சி கொண்ட உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா பிறந்திருக்கு. சூரிய பகவானால உங்க வாழ்க்கையில புதிய நம்பிக்கை உண்டாகும். அரசு வழிகள்ல எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். இழுபறியாக இருந்த வேலை எல்லாமே முடிவுக்கு வருங்க. சட்ட சிக்கல்ல இருந்து வெளிவர போறீங்க. அலுவலகத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்களுடைய நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்துல இருந்து சஞ்சரிக்கிறதுனால அங்கு உள்ள குருவால குரு மங்கள யோகம் உண்டாகியிருக்கு. இதன் காரணமா செல்வாக்கு வெளிப்பட போகுது. உங்களுடைய ராசிநாதன் தனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால புதுசா சொத்து சேருங்க. நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலக போகுது. உங்களுடைய நிலைமை அப்படிங்கிறது சாதகமா இருக்க போகுது. தேவைக்கேற்ற பணம் கைக்கு வந்து சேரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட நீங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகரிக்குங்க. குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடங்கள்ல இருக்கிறதுனால ஆரோக்கியம் சீராகும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் கூடும். பெண்களுக்கு உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் கேட்டீங்கன்னாக்க செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஆகஸ்ட் மாதத்துல 23, 27, செப்டம்பர் மாதம் 5, 9 இந்த நாட்கள் சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டினாக்கா கோமதி அம்பிகையை வழிபாடு செய்ய உங்களுடைய குறைகள் தீருங்க. அடுத்ததான் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களே, புத்தி சாதுரியமும் திட்டமிட்டு செயல்கூடிய குணத்தோட பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதனால வியாபாரத்துல அக்கறை அதிகரிக்கும். சம்பாத்தியத்துல கவனம் செல்லுங்க. தொழில்ல இருந்து வந்த தடைகள் விலகும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய திறமைக்கு மதிப்பு உண்டாகும். அடுத்த சூரிய பகவானோட ஆட்சியினால உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீங்க தொடங்கக்கூடிய அனைத்து வேலைகளும் நல்ல அனுகூலமான பலனை கொடுத்து முடியுங்க. பிறரால செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயத்த கூட சர்வசாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. அடுத்த உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குருவினால உங்களுடைய உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலகி உடல்நிலை சீராகும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஒத்துழைப்பை தருவாங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்க போகுது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில்ல போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. வழக்குகள் சாதகமா முடியும். செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்க போகுது.
இது வரைக்கும் பார்த்து வரக்கூடிய வேலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலகி முன்னேற்றம் உண்டு. செய்து வரக்கூடிய தொழிலையும் முன்னேற்றம் உண்டு. நோய் நொடியால பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது முன்னேற்றம் அடைய போகுது. பொன் பொருள் சேருங்க. சின்ன சின்ன வியாபாரம் செய்யறவங்க, அன்றாட தினக்கூலிய இவங்களுடைய நிலை எல்லாமே உயரப்போகுது. முக்கியமா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் பார்த்தோம்னாக்க செப்டம்பர் மாதத்துடைய 14 மற்றும் 15 இந்த 2 நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்ததான் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்க ஆகஸ்ட் மாதத்துல 22, 23, 31 மற்றும் செப்டம்பர் மாதத்துல 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 13ஆம் தேதி இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பார்த்தோம்னாக்கா நரசிம்மரை வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறுங்க. அடுத்ததான் புனர்பூசம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்கு எப்பயும் வழிகாட்டியா வாழணும்பா அப்படின்னு ஒரு கட்டுக்கோப்பா வாழ்க்கையை நடத்தக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ஆதாயமான மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் குருவோடைய சேர்க்கை அப்படிங்கிறது குரு மங்கள யோகத்தை உண்டாக்கி இருக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். திட்டமிட்ட வேலையே திட்டமிட்ட மாதிரியே செய்து முடிக்க போறீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். ராசிக்குள்ள இருக்கக்கூடிய செவ்வாயுடைய சஞ்சரிப்பு அப்படிங்கிறது உங்களுடைய வேலையில வேகமும் இருக்கும், அதே சமயம் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. குருவுடைய பார்வையினால இது வரைக்கும் நீங்க சந்தித்த பிரச்சனைகள் எல்லாமே மாறப்போகுது. ஆரோக்கியம் சீராகும். இனி எல்லாவற்றிலையும் நிம்மதி உண்டாகும். உறவுக்காரங்க உங்களுக்கு உறுதுணையா இருக்க போறாங்க. அதுவே உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும். உற்சாகமா செயல்பட போறீங்க. தடைப்பட்டிருந்த வேலை அப்படிங்கிறது நடந்தேறும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும். அரசு விவகாரம் சாதகமா முடியும். உங்களுக்கு எதிராக இருந்தவங்க எல்லாமே உங்ககிட்டயே உதவி கேட்டு வரக்கூடிய அமைப்புல இந்த காலகட்டம் இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை கிட்ட இணக்கமான சூழ்நிலை உருவாகும். சின்ன சின்ன பிரச்சனையால பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்றிணைவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது அக்கறை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இந்த நட்சத்திரக்காரங்க கட்டாயம் செய்தே ஆகணும். இது மிகப்பெரிய உங்களுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி. அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்த அதிர்ஷ்டமான நாள்னு கேட்டீங்கன்னாக்கா ஆகஸ்ட் மாதம் 21, 23, 30 மற்றும் செப்டம்பர் மாதத்துல 3ஆம் தேதி, 5ஆம் தேதி, 12ஆம் தேதி, 14ஆம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா சூரிய பகவானை வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்க. ஆக மொத்தத்துல இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு எல்லா விதங்கள்லயும் சாதகமான பலனாதான் இருக்கு. 100க்கு 100% நன்மைகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதுங்க.
எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் உண்டாக அனுதினமும் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்கும். அப்படி தவற விட்டாலும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளையும் செவ்வரளி மாலையோட போயிட்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய மகிழ்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஓகேங்களா? நம்மளுடைய எண்ணமும் நம்மளுடைய செயலும் தூய்மையா இருக்கிறதுனால மிதுன ராசிக்கு எல்லா விதங்களையும் முருகப்பெருமான் துணை நிற்பார்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளோட வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ பதிவை தாண்டி ஏதாவது ஆன்மீக சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, வேற ஏதாவது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கேள்விகள் இருந்தாலும் சரிங்க, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்த சொல்றேன், கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். உங்களுடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் காணாமல் போக அந்த முருகப்பெருமான் துணை நிற்பாருன்னு சொல்லி, என்றும் நாங்க உங்களுக்கு துணை நிற்போம்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட ஸ்டாப் பண்றேங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.